அரசு பள்ளியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்ற விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் மஞ்சப்பை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் கீதா ராணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நுகர்வோர் விழிப்புணர்வு உரையாற்றினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜாகீர் வெங்கடாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் சார்பாக நுகர்வோர் விழிப்புணர்வு மற்றும் மஞ்சள் பை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுதா ராணி தலைமை வகித்தார். ஆசிரியர் சங்கர் வரவேற்புரையாற்றினார். பட்டதாரி ஆசிரியர் வெண்ணிலா வாழ்த்துரை வழங்கினார். மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மஞ்சப்பை வழங்கி சிறப்புரையாற்றினார். நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நுகர்வோர் குறித்து மாணவ மாணவிகளுக்கு கருத்துரை வழங்கி பேசும்போது, இன்றைய மாணவ சமுதாயம் நுகர்வோர் குறித்து விழிப்புணர்வு பெற வேண்டும். கடைகளில் சென்று பொருட்கள் வாங்கும்போது உரிய பற்றுச்சீட்டை கட்டாயமாக கேட்டு பெற வேண்டும். மாணவிகள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருப்பதால் பள்ளியில் இருந்து வீட்டுக்கு செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். நன்கு படித்து பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என பேசினார். இறுதியாக பள்ளி மாணவி அனிஷா நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் ராம் பிரசாத், பூர்ணிமா, சசிகலா, தௌலத் மற்றும் நுகர்வோர் சங்க நிர்வாகிகள் ஜெய்சன், ஜெயபிரகாஷ், சத்யராஜ் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம மாணவ செல்வங்களுடைய வாழ்த்துக்களோடு கூடிய விரைவில்
உள்ள ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணா என்னென்ன வியாதிகள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றதெல்லாம்
மாநில பொதுச் செயலாளர் மற்றும் நுகர்வோர் மன்றத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான
எப்படி இருந்தது? காரமா இருந்தது. காரமா நோட் பண்றாங்க. கொஞ்சம் உப்பு அதிகம் இருந்தது, அதையும் நோட் பண்றாங்க. கரெக்டா இருக்குன்னு சொல்லி அட்டண்டன்ஸ்ல எழுதுறாங்க. என்கிட்ட காட்டினாங்க, நான் பார்த்தேன். இது பார்த்தா டாக்டர் நர்ஸ் கையெழுத்து போட்டிருக்காங்க, வருகை தந்த மாதிரி. டாக்டர் நர்ஸ் இல்ல. விசாரிச்சு செல்போன்ல போன் பண்ணி கேட்டா ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க? அதுதான் உள்ள திருப்பத்தூர்ல ஏன் தெரியுமா? திருப்பத்தூர் ஊசி வெறிநாய்க்கு நிறைய.
தமிழ்நாடு நுகர்வோர் சங்கத்தினுடைய பத்திரிகை.
ஆதியும் அந்தமுமாகி எந்நாளும் என்னை ஆளும் இறைவா, உனக்கு.
நாவினிக்க என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எளிமைக்கு இலக்கணமாய்.
என் பெயர் ஹரிவிஸ்வா. நான் வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி ஜாகீர் வெங்கடாபுரத்தில் வந்து படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அவங்க அங்கே வந்து நுகர்வோர் மன்றத்துலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் இத்தனை வந்து எங்கள் ஊரில் எங்கள் அப்பா அம்மாலாம் மஞ்சள் பை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ தான் நடுவில் வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நுகர்வோர் மன்றத்துலேருந்து வந்த சாருங்கெல்லாம் எங்களுக்கு மஞ்சள் பை வழங்கினாங்க. அதுக்கு ஹெச்எம் மிஸ் தலைமையில் மஞ்சள் பையெல்லாம் வழங்கினாங்க. அவங்க சொன்ன கருத்துக்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.